Praise the Lord. என் பேர் உமாதேவி. நான் ஆவடியிலேருந்து வரேன். நான் வந்து இங்கே ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் இங்கே முதல் தடவை வந்தேன். வரத்துக்கு முன்னாடி நிக்கிலா சிஸ்டர் மூலமாக தான் எங்கள் அம்மாவும் அக்காவும் வந்தாங்க. அவங்க மூலயமா எனக்கு கல்யாணம் ஆகி அப்போ மூணு வருஷம்தான் இருந்தது. அப்போ இந்த மாதிரி இங்கே வா, நீ குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைக்காக தான் நான் இங்கே வந்தேன் ஃபஸ்ட்டு. அப்போ அந்த வருஷத்தில் வந்தப்போ வந்து அவர் ஜெபிச்ச உடனே நான் கீழே விழுந்தேன். இவங்க சிஸ்டர் சொல்கிற மாதிரி தான், தானாக விழுறாங்களா இல்லை ஃபோர்ஸ் பண்ணி தொட்டுறதுனால விழுறாங்களான்னு அந்த டவுட் எனக்கும் இருந்தது. நான் நல்லா தானே இருக்கிறேன், ஏன் விழணும்னு எனக்குள்ளேயே ஒரு டவுட் இருந்தது. ஆனால் நான் விழுந்ததான். எனக்கு வந்து கூச்ச சுபாவம் அதிகம், இந்த மாதிரி பேச மாட்டேன், டக்குன்னு யார்ட்டையும் ஒட்டவும் மாட்டேன், அந்த மாதிரி இருக்கிறேன். எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது அன்றைக்கி சபையில் பார்க்குறப்போ. அதே மாதிரி ஐயா அன்றைக்கே சொன்னார், உனக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கும் செட் ஆகாது. எப்படி இது நடந்துச்சுன்னு தெரியல, ஆனால் நடந்துச்சு கல்யாணம். ஏன்னா அது உண்மைதான். அப் நாங்கள் ரெண்டு பேருமே செட்டே ஆக மாட்டோம், எந்த ஒரு விஷயத்துலையுமே செட் ஆகும். நான் ஒரு மாதிரி இருப்பேன், அவர் ஒரு மாதிரி இருக்கு. இப்போ வரைக்குமே அப்படிதான் இருக்கும். ஆனாலும் கடவுள் நடத்துறாரு. இப்போ ஜெபிச்சு கீழே விழுந்தப்போ உனக்கு வந்து நாகதோஷம் ஏதோ அசுத்தாவி இருக்குன்னு சொல்லிட்டு ஐயா சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் விழுந்ததுல எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்ததுனால நான் வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு நான் வரல தான். அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ணுறேன், சாஃப்ட்வேர் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறேன். ஒர்க் போகிறேன். அவர் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்து ஒரே கடன், அந்த நெருக்கத்து மத்தியில் நான் வேலைக்கு போகிறேன். அப்புறம் பாப்பா இல்லைல்ல, அதனால ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போக ஆரம்பித்தேன். இன்ன வரைக்குமே எனக்கும் என் கணவருக்கும் ஹாஸ்பிட்டலில் சொல்கிற ரிப்போர்ட்டு, என் ரிப்போர்ட் நார்மல், அவருக்கும் நார்மல், எங்கள் ரெண்டு பேருக்குமே பிரச்சனை இல்லை. ஆனால் குழந்தை நிற்கல. அது நூற்றில் சில பேருக்கு வந்து நடக்கும், அது வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருக்குமா, இது ஒன்றுமே பண்ண முடியாது. மூணு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுப்போம், எல்லாமே நார்மல் எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் குழந்தை நிற்காது. லாஸ்ட்டு டாக்டர் சொல்கிற வார்த்தை ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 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 ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு வரல எனக்கே ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறோம், சம்பாதிக்கலாம் அதுக்கே போகுது, இவர் ஒரு பக்கம் பிஸ்னஸ் பண்ணி கடன் ஆகுறாரு, வாழ்க்கையில ஒரு திருப்தியே இல்லையே. எல்லாரும் கல்யாணம் பண்ணால் ஒரு குழந்தை வரும், அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க, நம்ம மட்டும் இங்கேயே நிற்கிறோமே, கல்யாணம் ஆனதுலேருந்து இப்படியே தான் இருக்கிறோமே, ஒரு சமாதானம் இல்லை எங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்குள்ள தேட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் சபை சபையாக போக ஆரம்பித்தேன், பைபிள் படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கர்த்தருக்குள்ள எனக்குள்ள நிறையவே வந்து மாற்றத்தை கொண்டு வந்தார். வசனத்தினால எல்லாமே ஜெயிக்க முடியும்னு நான் விசுவாசிச்சேன். நடுவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திருப்பி கணவர் வந்து அதுக்கு முன்னாடி ப்ரௌசிங் சென்டர் மாதிரி வச்சிருந்தாரு. அதுல இருந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் மாத்தினாரு. டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் மாத்தினதுலேருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணோம்னா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். எங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ன்றதே இல்லை. இந்த எந்த எங்கள் அம்மா சைடும் சரி எந்த சைடுமே இல்லை. ஆனால் கடன் வாங்கி தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவார். ஸோ கடனுக்கு மேலே கடன் கடன். ஆனால் கர்த்தர் கிருபையில ஜெபிச்சுட்டே இருந்தனால அந்த ஆண்டு வந்து ஆசீர்வாதமாக எல்லாமே கொடுத்தாரு. பிஸ்னஸை கொடுத்தாரு. நாங்கள் நினைக்காத அளவுக்கு அது அற்புதமாக எனக்கு ஆண்டவர் கொடுத்தாரு. கொடுத்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆரம்பத்துலேருந்தே எனக்கு கடன் நான் கடன் அவர் சொல்ற மாதிரி தான் வீட்டுக்குள்ள இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு இருபதுக்கு மேற்பட்ட பேர் வருவாங்க. வந்து எந்த அளவுக்கு அவமானமா படணுமோ, ஏன்னா அப்பார்ட்மெண்ட் இருக்கிறனால வீட்டுக்கு வராங்களா உங்க வீட்டுக்கு தான் வராங்க, உங்களால எங்களுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு வீட்டுல ஏன்னா வாடகைக்கு இருக்கிற உங்களால எங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே டார்ச்சரா இருந்தது. ஒரு வருஷமா வீடு மாத்தணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா வீடு என்னால மாத்த முடியல. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருந்தேன். எனக்கு வந்து என்ன சொல்றது, சூசைடே பண்ணிடலாமா? ஏன்னா ஒரு வாழ்க்கையில எதுலையுமே வந்து எனக்கு ஒரு நல்லதே நடந்ததில்லை. நான் என்ன நினைக்கிறேன்னா எனக்கு அது ஆப்போசிட்டா தான் நடக்கும். ஃபெயிலியர் மட்டும்தான் நான் இப்போ வரைக்குமே பார்த்துருக்கேன். ஏன்னா வேலையிலயும் நான் இப்போ பாப்பாக்காக ட்ரீட்மெண்ட் போற போறேன் போறேன்றனால ஜாப் குவிட் பண்ணிட்டே இருக்கிறதுனால கரியர்லயும் நான் வந்து விட்டுட்டேன். லைஃப்லயும் வந்து ஒரு ஒரு லெவல்ல வந்து போகவே இல்லை. அதனால வெறுத்துட்டு சூசைடு கூட நிறைய தடவை பண்ணலான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்போ இந்த ஆஃபீஸ்க்கு போகிறப்போ ஆஃபீஸில் ரொம்ப எனக்கு இந்த செ செப்டம்பர் மந்த்ல வந்து ஒரே பிரச்சனை மேலே பிரச்சனை வந்தது மேனேஜரு. எனக்கு அதனால சரி எனக்கு கஷ்டமா இருந்தது. சரி எனக்கு இந்த ஜாபு என்னால் முடியலன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். எனக்கு ஹெல்த் இஷ்யூ வேறு வந்தது. அதனால கைனகாலஜி பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் ஆஃபீஸ்ல இருந்து அதோட நான் போகவே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி வந்து எங்கள் அக்காவும் அம்மாவும் விக்டர் இங்கே வர ஆரம்பிச்சாங்க நிகிலா சிஸ்டரு. அதனால திருப்பி வா நீ அப்படின்னு சொன்னாங்க. பிளான் பண்ணாங்க. ஆனால் அன்னைக்கு அவங்களால வர முடியல, நானும் வரல. அதுக்கப்புறமா அக்டோபர் மாசத்துல இவங்க வரேன்னு சொன்னாங்க, ஆனால் வரல. ஆனால் நான் வந்துட்டேன். வந்துட்டு அன்னைக்கு என்னம்மா அப்படின்னாரு பாஸ்டரையா. அப்போ வந்து நான் என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா எனக்கு எது எது எதுல சொல் எல்லா எதுலயுமே பிரச்சனையா இருக்கு சுத்தி. நான் என்னன்னு சொல்லி கேட்கறதுன்னு எனக்கு வாழவே பிடிக்கலையா, எனக்கு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் ஆஹ் அவர் சொன்னாரு, அன்னைக்கு ஃபர்ஸ்ட் வாரத்துல வந்தப்போ என்ன சொன்னாருன்னா, உன் தங்கச்சி வந்து இறந்துருக்கா, உயிரோட இருக்கா அப்படின்னு. நான் வந்து அதை அப்படியே மறைச்சிட்டேன். அவர் சொன்னது உண்மைதான், என் தங்கச்சி வந்து மறிச்சிட்டா, அவ உயிரோட இல்லை. ஆனா நான் அன்னைக்கு ஏன் போய் சொன்னேன்னு தெரியல, ஆனா நான் சொல்லிட்டேன். ஐயா சொன்னது அப்படியே நிஜம். அதே மாதிரி நானும் என் கணவரும் வந்து அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி அந்த வருஷத்துல சொன்னாரு, நீயும் அவருக்கும் செட் ஆகணும்ல, ஆனா ஜெபிக்கிறேன் அப்படி சொன்னாரு. நிஜமாலேயே அந்த நடுவுல ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம்.
அந்த கடன்னாலேயே வந்து நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டு அவர் என்னை வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் மூணு மாசம் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் நான் போற சபையில வந்து எனக்கு சரி ஆண்டவரே, சின்ன வயசுலேருந்து என்ன நினைச்சாலும் அது ஃபெயிலியர் தான் ஆகுது. இப்போ இந்த வாழ்க்கைக்கு நான் என்ன முடிவெடுக்கிறது? திருமணம் ஆகணும்னு நான் ஒரு தடவை கூட நான் ஜெபிச்சதில்லை. ஏன்னா எனக்கு கரியர் மேலே ஃபோக்கஸ், அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும்னு அதுலேயே தான் ஃபோக்கஸ் வந்து ஆனால் திடீர்னு மேரேஜ் வந்துச்சு. அதனால மேரேஜும் நடந்தது, இதுவும் நடந்தது, என்னதான் பண்றது இப்போ இந்த வாழ்க்கைக்கு? அவரும் வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டாரு. எங்க வீட்டுல வந்து சப்போர்ட்டும் இல்லை, எப்படி பண்றது ஆண்டவரேன்னு நான் மனசுல வந்து வேண்டிட்டு சபையில உட்காந்தப்போ கடவுள் வந்து ஒருத்தர், உன் மேல தப்பு இல்லை, ஆனா நீயே போய் சேரு அப்படின்னு எனக்கு வார்த்தை வந்தது. ஆனா எங்க வீட்டுல இப்ப வரைக்குமே அதை நம்பவே மாட்டேன்றாங்க. அப்ப விக்டர் பாஸ்டரையும் அன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் வாரத்துல சொன்னாரு, வார்த்தை கடவுள் கொடுத்தாரு, அதனாலதான் நீ போய் சேர்ந்திருக்க, நீயா தானா போல, அவர் விட்டு போனாரு, ஆனா நீ போய் சேர்ந்திருக்க, அந்த அந்த கீழ்படிஞ்சு போனனால ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு முதல் வாரத்துல. அதுக்கப்புறம் ரெண்டாவது வாரம் ஆயிடுச்சு. மூணாவது வாரத்துல வந்து எனக்கு வந்து போன வருஷம் அக்டோபர் முப்பதாம் தேதி நான் கடைக்கு பிஸ்னஸ்க்கு வியாபாரத்துக்கு போறப்போ சும்மா சிக்னல்ல நின்றுட்டு இருந்த வண்டி மேல பின்னாடி பஸ் வந்து மோதி கால் வந்து ஆங்கிள்ல வந்து ஃப்ராக்சர் ஆகல, பட் ஆனால் ஆங்கிள் வந்து பிரச்சனை ஆகிட்டு பேண்டு ஒரு வருஷமா போட்டுட்டு இருக்கேன். மூணாவது வாரத்துல ஒரு இப்போ அந்த சிஸ்டர் சொன்னாங்களே, காலில் வந்து விழுந்து எலும்பே உடஞ்சிது, ஆனா எனக்கு சரியாயிடுச்சுன்னு சொல்லி அன்னைக்கு சாட்சி சொன்னாங்க. அந்த சாட்சி கேட்டோன்னே எனக்கும் வாஞ்சி வந்தது, நம்ம இன்னைக்கு ஐயா கிட்ட இது ஏன் நம்ம சொல்லாம இருக்கு, இது சொல்லலாம்னு சொல்லிட்டு மூணாவது வாரத்துல வந்து இந்த மாதிரி காலுக்கு ஜெபிங்க ஐயா, ஆஹ் எத்தனை நாள் போட்டிருக்கேன்னு ஒரு வருஷமா போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஐயா ஜெபிச்சாரு. அன்னிலேருந்து இப்போ வரைக்குமே நான் பேண்டே கழட்டிட்டேன், தூக்கி போட்டுட்டேன், இதுக்கு மேல வலி வராதுன்னு சொல்லிட்டு. போன ஞாயிற்றுக்கிழமை அந்த நகை ரசீதெல்லாம் எடுத்துட்டு வர சொன்ன அந்த ஆராதனை நான் கலந்துக்கிட்டேன். அந்த ஆராதனையில வந்து கடன் இருக்கிற ரசீது நகைலாம் திருப்பணும்னா அதுக்கு முதல்ல என்ன வேணும், காசு வேணும்ல. அப்போ காசு இருந்தா தானே அந்த நகையை ரசீதெல்லாம் திருப்பணும்னு சொன்னாரு. அப்போ காசு எங்க கிட்ட சுத்தமா இல்லை, ஏன்னா ஃபுல்லா கடன் பட்டிருக்கோம், எங்கேருந்து வரும் இந்த காசு அப்படின்னு. அப்புறம் நாங்க இருக்கிற நகையை அந்த ரசீது இருக்கிற இடத்துல பேங்க்ல வந்து நாங்க ரெனுவல் கேட்டு அந்த காசை வச்சு இன்னைக்கு வந்து அந்த கடைக்கு லாட் எடுக்க போயிருக்காரு என் கணவர். அது பெரிய சாட்சி. ஏன்னா எங்களுக்கு வாழ்றதுக்கே வழியே இல்லை. ஏன்னா நானும் வேலைக்கு போகல, அவரும் வேலைக்கு போகல, ஃபுல்லா கடன் பட்டிருக்கோம். அப்புறம் அந்த வீடு மாத்தணும்னு சொல்லிட்டு இருந்தேன், கடையும் மாத்தணும், வீடு மாத்தணும், எல்லாமே பிரச்சனையில தான் வந்தேன். கர்த்தர் கொடுத்த வார்த்தைய ஆஹ் சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சு அவர் சொன்னாரு, ஆத்மாவே கர்த்தரை நோக்கி அம் அமர்ந்தேரு, உமாதேவிக்கு கர்த்தராலே வரும், நம்புகிறது கர்த்தராலே வரும்னு சொல்லிட்டு விசுவாசமா நீ ஜெபின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த வா வசனத்தை வச்சு நான் ஜெபிச்சுட்டே இருந்தேன். வீடு ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா நான் வந்து அந்த வீட்டுல இருந்து ஃபர்ஸ்ட் விடுதலை ஆகணும், ஏன்னா எல்லா பேங்கரும் வராங்க, நிம்மதியே இல்லை, இந்த வீடு ஃபர்ஸ்ட் ஒழியணும் அப்படின்ட்டு நினைச்சேன். ஆனா மாறல. எப்போ இங்க வந்தேனோ ஆட்டோமேட்டிக்கா நான் வீடு மாத்தினேன். கடை வந்து வழியே இல்லாத இடத்துல எனக்கு கடையும் கொடுத்து, கடை கொடுத்த இடத்துல எனக்கு வீடு வேணும்னு நினைச்சேன், வீடும் அங்கேயே கொடுத்துருக்காரு கடவுள். வந்து வார்த்தையினாலே வெளிப்படுவார் தேவன் வந்து. ஆனா கரெக்டான நம்ம எங்க வரோமோ அது கண்டிப்பா வெளிப்படும்ன்றதை நான் நம்புறேன். அந்த தேவன் யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு சொன்னாரு, தேவர் சகலத்தையும் செய்து முடிப்பார். அதே மாதிரி நீங்க இமேஜினேஷன் பண்ணுங்கன்னாரு. நான் இப்போ இமேஜினேஷன் ஒன்னொன்னா பண்றேன், அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நான் யோசிக்கிறேன். கர்த்தர் கண்டிப்பா இந்த ஆண்டுக்குள்ள இருபத்தி ஆறுக்குள்ள இன்னும் பல சாட்சிகள் என் மூலியமா எல்லாருமே கேட்பீங்க, பலரும் ரட்சிக்கப்படுவீங்க. என் ஆண்டு அதே மாதிரி என் கணவர் வந்து வரவே மாட்டார். ஆனா நான் ஒரு நாள் கட்டாயமா வரணும்னு நான் நினைச்சேன். அது அப்படியே அவரும் சொன்னாரு, அவர் வரமாட்டாரு, நீ கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்திருக்க, அவர் வருவாரு. அதே மாதிரி விசுவாசிக்க மாட்டாரு தீர்க்கதரிசிங்களை, ஆனா அவர் இளமேட்டு விசுவாசிப்பாருன்னு சொன்னாரு. இன்னொன்னு முக்கியமான விஷயம்னா, இத்தனை பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜெபிச்சதே இல்லை. ஏன்னா நான் பைபிள் உட்காந்து ரெண்டு பேரும் உட்காந்து ஜெபிக்க ஆரம்பிச்சுன்னா அவர் ஒரு பக்கம் பண்ண கத்துவாரு, நான் ஒரு பக்கம் கத்துவேன், ஒரு ம சமாதானமே இருக்காது. ஆனா ஐயா சொன்னாரு ஜெபின்னு சொன்னாரு. ஆனா நாங்க இப்போ பத்து பதினஞ்சு நாளா தினம் பத்தரை மணி ஆனா சர்ச் டைம் மாதிரி உக்காந்துடுறோம். உக்காந்து இப்போ அரை மணி நேரம் பாட்டு பாடுறது, மூணு வசனம் படிக்கிறது, ஜெபிக்கிறோம். அதுக்கு கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா அது நான் பதினஞ்சு வருஷத்துல நாங்க ரெண்டு பேரும் சமாதானமா ஜெபிச்சதே இல்லை. ஆனா இப்ப நாங்க ஜெபிக்கிறோம். ஆனா ஐயா விக்டர் பாஸ்டர் ஐயா மூலமா தான் நாங்க அந்த நம்புற வார்த்தையினால கர்த்தர் வந்து அவருக்குள்ள கிரியை செய்யறாரு. அதே மாதிரி மத்தியானமான சோர்வு எங்கிருந்து தான் அவருக்கு தூக்கம் வருமோ அப்படி ஒரு சோ தூக்கம் வந்துடும். கடைக்கு போவாரு, மத்தியானமான சாப்பிட்டோன்னு தூங்கிடணும். அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா என்னன்னு தெரியல, தூங்கிடணும். தூங்கி தூங்கி தூங்கிட்டே இருக்கிறாரு. அப்போ இவர்கிட்ட சொன்ன, நீ அவர் எதுவுமே சொல்லாத, நீ வந்து ஜெபி. அவருக்கு வந்து அவர் தூங்குறப்போ கருத்தை நீட்டி இந்த மாதிரி வந்து கர்த்தாவே மத்தியான வேலையிலையும் தேவையில்லாத நேரத்துல கண்களுக்கு தூக்கம் வரக்கூடாது, அந்த கண்களை பிரிச்சு உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீ ஜெபின்னு சொன்னாரு. அந்த மாதிரி நான் ஜெபிக்கிறேன். அதனால இப்போ ரெண்டு வாரமா அவர் தூங்குறதே இல்லை, கடையில தான் இருக்காரு. அதுவும் கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. பல அற்புதம் செய்வார். கண்டிப்பா இருபத்தி ஆறு வருஷத்துல என் குழந்தையோட நான் சாட்சி சொல்லுவேன். ஆமென்.